ஹலோ மக்களே, நம்ம இங்கே இப்போ எங்கே இருக்கோம்னா திருப்போரூர் கோவில் இருக்கோம். இது வந்து தாம்பரத்துலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்துலேயும், செங்கல்பட்டுலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. இது முருகன் போர் புரிஞ்சு இடம் வச்சு திருப்போரூர்னு பேர் வந்தது சொல்கிறாங்க புராண கதையில். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில். இந்த குளத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். வந்தீங்கன்னா இந்த குளத்தில் காலை நனைச்சிட்டு இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, அதை கும்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு வரலாம், நல்லாயிருக்கும். உண்மையாகவே ஒரு நல்ல அட்மாஸ்பியர் இந்த கோயிலை சுற்றி இருக்குது. எல்லோரும் வரலாம். என்ன கிருத்திகை நேரத்துலலாம் பயங்கரமாக கூட்டம் இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய கூட்டம் வர கோவில் தான் அது. நான் மோஸ்ட்லி எப்போவுமே ஈவினிங் போனால் காலியாக இருக்கும், பகலில் கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். மதியான வேலையில் அன்னதானமாக போடுறாங்க. குளத்துல பாருங்கள் எவ்வளோ தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. மழை பெஞ்சு இப்போ தான் மழை முடிஞ்சிருக்கு. எவ்வளோ தண்ணி பாருங்கள் குளத்துல. ஒரு அருமையான கோயில், பழைய காலத்து கட்டடக்கலை. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இங்கே ஒரு பொரி பாக்கெட் வாங்கிட்டு வந்து ஒரு பொரி கூட போடலாம் குளத்துல. இது என்ட்ரன்ஸ். இது இங்கே ஒரு நல்லா அழகாக இருக்கும். கோபுரம் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமான கோபுரம். சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய கோவில் இது. இது வந்து கீழே வெளிப்பிரகாரம் விழுந்து வணங்குற இடமும் இதான். இங்கே சிதம்பரனார் ஆலயம் இருக்குது என்ட்ரன்ஸில், அவரை கும்பிட்டுட்டு உள்ளே போகலாம். இந்த பாருங்கள், இங்கே கீழே விழுந்து வணங்குற இடம். இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முருகர்னால் முருகர் தான். இந்த வேலும் அந்த அழகும் தனி. நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். வந்துட்டு வெளி பிரகாரத்தில் வரும்போது இங்கே ஒரு பனை மரத்தில் செஞ்ச அட்சய பாத்திரம்னு சொல்கிறாங்க. அதை பார்க்குறீங்களா? இது வந்து கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருக்காங்க. பனை மரம், பழைய பனை மரத்துலேருந்து இதை வந்து சுற்றி வரும்போது இருக்கும். அதை மறக்காமல் பார்த்துட்டு போங்க. அந்த பனை மரம் அட்சய பாத்திரம்னு சொல்கிறாங்க. அந்த பனை மரத்தில் உருவாகியிருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும் அதை பார்த்தாவே. அதை பாதுகாத்து வராங்க. இது வந்து வெளிப்பிரகாரம். இங்கே கல்யாணம்லாம் அதிகமாக நடக்கும்போது இங்கே தான் இருப்பாங்க மக்கள் கூட்ட ஓட்டமாக. அதிகப்படியான கல்யாணம் நடக்கிற கோவில் இது திருப்போரூர். இது சிவன் ஆலயம், அர்ச்சனை செய்கிற இடம் அது.
இது உள்ள சிவன் கோவில் ஒன்று இருக்குது. இங்கே வந்து இது ஸ்தல விருட்சம் வந்து வன்னி மரம்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப காலமாக இருக்குது. இது பட்டு போகாமல் இதை காப்பாற்றின்னு வராங்க. அந்த மரத்தையும் கும்பிட்டுட்டு போங்க. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள் அந்த இடம், லொக்கேஷன். இது வந்து சகஸ்ர லிங்கம், 1000 பட்டை உள்ள லிங்கம் அந்த கோயிலில். அந்த இப்போ பார்த்தீங்களா அதில் அங்கே இருக்குது. இது வந்து வன்னி மரம் ஸ்தல விருட்சம். பார்த்துட்டு வந்துட்டோம். வெளியே பிரசாத கடை இருக்குது. பிரசாத பொங்கல், தயிர் சாதம், புளியோதரை எல்லாமே கிடைக்கும். நல்லாவும் இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன். வந்தீங்கன்னா இந்த பிரசாத கடையில் வாங்கி சாப்பிடுங்க. எல்லாமே நல்லாயிருக்கும் இங்கே சாப்பிட்டது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கிளம்பலாம். நல்ல ஒரு அழகான கோவில் தான் திருப்போரூர். மன அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். ஓகே, நன்றி, வணக்கம். முருகனுக்கு அரோகரா.